குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இது வந்து கறி வடகம், கறி வடகம் போட்டு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் மூணு போட்டு நல்லா வதக்கி வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வெங்காயம் வதங்கிட்டு தக்காளி சேர்த்துட்டு தக்காளி கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து அதையும் நல்லா கிண்டிடணும். தக்காளி வதங்கினோன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்ச வாழைப்பூவை சேர்த்துக்கிறோம். சேர்த்து அதையும் ஒரு கலக்கி கலக்கிடுறோம். இப்போ நம்ம வந்து புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம். அதில் வந்து மூணு ஸ்பூனு மிளகாத்தூளை சேர்த்துக்கிறோம். வந்து வதங்கிருச்சு, வாழைப்பூ வதங்கிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்ச மிளகாத்தூளையும் புளியவும் இதில் சேர்த்துக்கிறோம். கொதிக்கணும் நல்லா கிண்டி. உப்பு நம்ம ஏற்கனவே தக்காளி வதங்கிறதுக்கு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கும்.